வணக்கம், ungalvivasayi இயற்கை வேளாண்மை மற்றும் பயிற்சி பண்ணை. இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த கலக்கா தாங்க. இந்த கலக்கா அறுத்து தான் நாங்கள் வந்து இன்னைக்கு ஊறுகாய் செய்ய போகிறோம். இந்த ஊறுகாய் வந்து எதுக்காகனா உங்ககிட்ட சேல் பண்ணுறது, விற்பனைக்காக தான் கொண்டு வரோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய் அறுத்துட்டு போயிட்டு நம்ம வந்து இதில் இருக்கிற விதையை வந்து எடுக்கணுங்க. இந்த விதையை எடுத்து தான் இது வந்து கசப்பிடிக்காது, இல்லைன்னா இந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா கசக்கும். இந்த விதையை நீக்கிட்டு நம்ம வந்து ஒரு 2 வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு இதை ஊற வைக்கணும். அடுத்து வந்து மசாலாலாம் போட்டு மறுபடியும் வந்து ஒரு வாரம் ஊற வச்சு தாங்க நான் வந்து பேக் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான இரும்பு சத்து இருக்குங்க. இந்த காயை வந்து நீங்கள் இந்த ஊறுகாய் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு வந்து பார்த்தீங்கன்னா போக்கும். இதில் வந்து ஏன்னா அவ்வளோ இரும்பு சத்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. இரும்பு சத்து மட்டும் இல்லாமல் விட்டமின் சி, பி எல்லாமே உங்களுக்கு நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே இந்த காயில் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, செடி ரொம்ப காய்ச்சிருக்கு. அப்படியே
செம்ம கலர்.
பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே எப்படி ரெட்டிஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது பாருங்க, பழம் வந்து பழுக்க போகுது. ஸோ இந்த காயோட ஊறுகாய் மட்டும் இல்லாமல் இதோட செடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்கு. ஸோ யாராவது உங்கள் தோட்டத்தில் வந்து இந்த செடி வைக்கணும்னு ஆசைப்பட்டா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு செடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொரியர்லேயே பண்ணி விடுவோம். எஸ்டி கொரியராக இருந்தாலும் சரி, இல்லை எம்எஸ் பார்சல் சர்வீஸாக இருந்தாலும் சரி. நர்சரி பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னாலையும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நம்மகிட்ட வந்து பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. சரிங்களா? பாருங்கள், பிளான்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 அடி இருக்குது. நீங்கள் வச்சிங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா காய்க்க ஆரம்பிச்சிடும். நம்ம இதில் எந்த டஸ்ட்டும் இல்லாமல் க்ளீனாக அழைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா அதோட டஸ்டெல்லாம் இதில் ஒன்று ரெண்டு இருக்கும். இது என் பொண்ணு வேற எடுக்கிறோம். ஏன்னா இதில் இருக்கிற விதை வந்து எடுத்துடணும், இல்லைன்னா அந்த விதை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கசக்கும். ஸோ அதனால் நம்ம காயை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதில் இருக்கிற விதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்கிறோங்க. ரெண்டாக கட் பண்ணி இப்படி ஸ்பூனால் அந்த சென்டர் போர்ஷன் எடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சது. கிட்டத்தட்ட இந்த இது எடுக்க மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆஃப் டே மேலே ஆயிடுச்சுங்க. ஏன்னா காலைல 11:30க்கு ஆரம்பிச்சது, இப்போ கிட்டத்தட்ட 5 மணி ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வேலை முடியல, போயிட்டே இருக்கு.
ஸோ நான் இப்போ வந்து நம்ம என்ன செய்யறோம்னா சீரகம் தாங்க வறுக்கிறோம். அந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு ஊற வச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊறுகாய் போட போகிறோம். இப்போ வந்து சீரகம் தான் பார்த்தீங்கன்னா வறுத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து கடுகு தான் போடுறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பதமாக வறுத்துக்கணும், எதுவும் கருகக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தயம் தாங்க வறுக்கிறோம். இது வந்து ரொம்ப கருகிடக்கூடாது, பதமாக வந்து வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா அதிகமாக கருகுச்சுன்னா தீஞ்சு போச்சுன்னா வந்து கசக்கும். ஸோ ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்காது, நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் செய்யும் போது பார்த்து வறுத்துக்கோங்க. ஸோ நம்ம வந்து சீரகம், வெந்தயம், கடுகு இதெல்லாம் அரைச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள். இந்த மிளகாய் தூள் போட்டு எல்லாத்தையும் கலக்கணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காய தூளுங்க.
ஒரு மாதிரி எடுத்துடாது.
அவ்வளோதாங்க. அடுத்து நம்ம மசாலாலாம் போட்டு கிளற வேண்டியது தான்.
எல்லாம் மூலிகை பொருள்.
ஆமாம், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கிடையாது. இதில் என்னென்ன இருக்குன்னா வெந்தயம், கடுகு, சீரகம், மிளகாய் தூள், அடுத்து பெருங்காய பொடி. இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்லாம் எதை ஆட் பண்ணுறாங்க? ப்ரிசர்வேட்டிவ் வந்து இது என்னென்னா ஆயில் தான், அதாவது கடலை எண்ணெய். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான கடலை எண்ணெய்ங்க. செக்கில் ஆட்டினது நல்லாயிருக்கும், ஏன்னா அது வந்து வாசனை நல்லா வரும். நீங்கள் பேக்கெட் எண்ணெய் போட்டிங்கன்னா அது வந்து வாசனையே இருக்காது. அதனால் இந்த மாதிரி நல்ல எண்ணெய் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயை வந்து நல்லா காய்ச்சி சூடி பண்ண எடுக்கணுங்க. அடுத்து வந்து நம்ம காய்ச்சி வச்ச கடலை எண்ணெய் ஊற்றணும்.
பூச்செல்லாம் அதான்.
நல்லா மசாலாலாம் இறங்கி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது அப்படியே ஒரு 4 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் ஆகணுங்க. அப்போ தான் அந்த எண்ணெய் அதில் இருக்கிற அந்த மசாலா எல்லாமே காயில் வந்து ஊறி நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கானிக் ஊறுகாய் தாங்க. இதில் வந்து நம்ம எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணல. இது ப்ரிசர்வேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குன்னா ஆயில் தாங்க இருக்குது. இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற வரைக்கும் ஊறுகாய் வந்து எதுவுமே கிடாது. நீங்கள் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியும் உங்களால்.
ஸோ மக்களே, ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னோட முடிய போகுதுங்க. அதாவது ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னோட முடிய போகுது. கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாரம் போயிட்டு இருக்குதுங்க. களாக்காய் ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி. ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க. ஒரு 10 கேஜி அந்த ரேஞ்ச் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக காலிடுங்க. தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணலைங்க. நாங்கள் வந்து ப்ரிசர்வேட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து வினிகரும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான பொருட்கள் தான். நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, இதில் வந்து நாங்கள் என்னென்ன பொருள் தான் பார்த்தீங்கன்னா கலந்துருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்பவே ஆரோக்கியமான பொருள் தான் கலந்துருக்கும். ஸோ வந்து நீங்கள் பயப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊறுகாய் வந்து நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள். ungalvivasayi இயற்கை வேளாண்மை மற்றும் பயிற்சி பண்ணை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா நீங்கள் இல்லாமல் அவங்க கிடையாது. ஊறுகாய் மட்டும் இல்லாமல் ungalvivasayi இயற்கை வேளாண்மை மற்றும் பயிற்சி பண்ணையிலேருந்து என்ன தேன், அப்புறம் நர்சரி செடிங்க, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறலாங்க. மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோ ஊறுகாய் வந்திருக்குங்க. அதாவது ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஒவ்வொரு பேக் வந்து பார்த்தீங்கன்னா 600 கிராம் இருக்குதுங்க. ஸோ தேவைப்படுறவங்க வந்து சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு பேக்கோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா வரும். நீங்கள் கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா கட்ட தேவையில்ல. கொரியர் சார்ஜ் வந்து நாங்களே பார்த்துக்குறோம். அரை கிலோவோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா. அதே மாதிரி கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இலவசங்க. ஸோ ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான ஊறுகாங்க. இது வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் சாப்பிடும்போது நீங்கள் வந்து எல்லாத்தையுமே தொட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பருப்பு குழம்பு கூட நீங்கள் போட்டு சாப்பிடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்கி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் ungalvivasayi மற்றும் இயற்கை வேளாண்மை பயிற்சி பண்ணைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை நம்பி தான் நாங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வரோம். நன்றி, வணக்கம்.